ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சர்ப்ரைஸாக வண்டி ஒன்று வாங்கியிருக்கோம், ஸ்கூட்டி. என் பசங்களுக்கு சொல்லவே இல்லை, ரொம்ப சர்ப்ரைஸாக தான் இது பண்ணியிருக்கேன். அவனுங்க எவ்வளோ சாக இது எவ்வளோ சந்தோஷப்படுறாங்கன்றதை பார்க்கலாம் வாங்க. கூட்டிகிட்டு வரதுக்கு போயிருக்காரு, வண்டி இங்கே நிற்கிது வீட்டுக்கு முன்னாடி. வாங்க பார்க்கலாம் என்ன எவ்வளோ சர்ப்ரைஸ் ஆகிறானுங்கன்னு. இந்த வண்டி தான் வந்துட்டாங்க. என்ன பண்ணுறானுங்கன்னு பார்ப்போம்.
என்னது?
வேறு யார் தான் வண்டி நிற்கிது? ஆ, உனக்கு பிடிச்சிருக்க வண்டி? உனக்கு பிடிச்சிருக்க வண்டி? சூப்பர். உனக்கு எப்படி? ஆ, அதெல்லாம் வாங்கலை, அதெல்லாம் பட்ஜெட் ப்ராப்ளம். அங்கே எதுவும் இது பண்ணிடாதீங்க. ஏறி உக்காருங்க. ஒரு ரவுண்டு போகிறாங்க, பின்னாடி விட்றாதீங்க. கால் வைக்கிறதெல்லாம் ஒன்று தான். ஆ, பிடிச்சிருக்கா? குஷியா? சரி சரி. ஒன்று கலரா? சரி சரி. என்னங்க உள்ளே நிற்கிதா வண்டி?
இப்போ நிற்கிறாங்க.
வண்டி எப்படி இருந்துச்சு? பிடிச்சிருச்சா?
Five star.
ஏங்க உங்களுக்கெல்லாம் எப்படியே சொல்லுங்க.
ஆ ம் இந்த
எவ்வளோ இந்த பைக்குக்கு பைசா?
ஃபஸ்ட்டு சரி, ஃபஸ்ட்டு இது எவ்வளோ வண்டி எப்படி புது வண்டி பிடிச்சிருக்கா எப்படின்ட்டு அதை சொல்லுடா.
ஆ, பிடிச்சிருக்கு.
பைசாவிலே இருக்கிறான் இவன், பைசாக்காரன் இவன் தான் பைசா கொடுக்குற மாதிரியே.
அத்தை பிடிச்சிருக்கு. அத்தை எவ்வளோ
உங்கள் அப்பாட்ட கேள எல்லாம், ஏன்கிட்ட கேட்டா?
எவ்வளோ
ம் ஒன் லேக் டுவெண்ட்டி தௌசண்ட்.
அது காசு எவ்வளோ கட்சிக்கு மகளுக்கு இந்த எடுத்துங்களா?
வண்டி பிடிச்சிருக்கா?
ஆ, காலையில காலையில அந்த பைக் தான் ஸ்கூல் விடணும் ஸ்கூலுக்கு.
ஓகே, நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு உங்ககிட்ட தான் நான் டீட்டெயிலாக கேட்கணும்.
ஆமாம், வண்டியெல்லாம் சூப்பராக இருக்குது.
ஆ,
மிஸ்ஸஸ் தான் சூப்பராக இருக்காங்க.
என்ன மிஸ்ஸஸ் சூப்பராக இருக்காங்களா?
ஆமாம், ஜாலியாக இருக்காங்கன்னா எல்லாமே ஜாலியாக இருக்கிற மாதிரி தான். ஓகே,
ஆஹா,
ஆ, காலையில அந்த பைக் தான் ஸ்கூல் விடணும்.
வெரி ஹாப்பி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
ம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓகே, பாய்.
ஓகே பாய். எல்லாத்துக்கும் பாய். Thank you.
உங்கள் அம்மிக்கே கொடுக்கல சாக்லேட்டு, உங்களுக்கு தான்.
சரி சரி, ஓகே, முடிச்சிடலாமா?
ம் ம் ஆ ஆ.
ஃபைவ் ஸ்டாருக்கு பாய்.
பாய் பாய்.